அன்பர்களே, கந்த சஷ்டியில் 5வது நாள் கோவை சரவணம்பட்டி ஸ்ரீ ரத்னகிரி பாலமுருகன் கோயிலுக்கு போகிறோம். இந்த திருக்கோவில் கோவை மாவட்டம் சரவணம்பட்டியில் அமைந்துள்ளது. ஒரு அசுரன் பல நூற்றாண்டுகளாக சிவபெருமானிடம் தவம் செய்து அனைத்து உலகையும் ஆள வரம் பெற்றான். அந்த வரத்தின் சக்தியினால் அவனது பராக்கிரமத்தால் தேவர்களையும் மனிதர்களையும் மிக கொடூரமாக துன்புறுத்த தொடங்கினான். ஒரு முறை ஒரு மறைவிடத்தில் தேவேந்திரனை கண்டு துரத்திட அவன் ஓடத் தொடங்கினான். இந்திரன் ரத்னகிரி மலையை அடைந்து முருகப்பெருமானை வழிபட்டான். முருகப்பெருமான் அவரை தனது வாகனமாக மயிலாக மாற்றிக்கொண்டார். அசுரன் இந்திரனை காணாமல் ஏமாற்றத்தோடு திரும்பினான். தேவேந்திரன் முருகனுக்கு மயில் வாகனமாகிய இடம்தான் இந்த சரவணம்பட்டி ரத்னகிரி பாலமுருகன் திருக்கோயில் என்பதை வேதங்கள் எடுத்துரைக்கின்றன. பல வருடங்களுக்கு முன் ஒரு பெண் மகப்பேறு வேண்டி பல வேரங்களாக ரத்னகிரி முருகனிடம் வேண்டி வழிபட்டாள். கடுமையான விரதம் அனுஷ்டித்தாள். ஒரு நாள் அவள் தனியாக கோவிலுக்கு வந்தாள். அவள் நீண்ட நேரம் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தால் கண்ணீரோடு கோவிலை சுற்றி வந்தாள். ஒரு பையன் அவளது துக்கத்தை விசாரித்தான். அந்த பெண் அவனிடம் தன் வருத்தத்தை கூறினாள். உடனே அந்த சிறுவன் அவளிடம் சிறிதளவு புனித சாம்பலை கொடுத்து பிரசாதத்தை சுற்றி வர செய்தான். பிரகாரத்தை முதல் சுற்றை முடித்த பிறகு அந்த சிறுவனை காண இயலவில்லை. அந்த பெண் மகப்பேரடைந்தாள். சிறுவனாய் வந்தது முருகனே என்பதை அறிந்து முருகனை வழிபட்டு பேறு பெற்றாள். ஸ்ரீ முருகப்பெருமான் தனது 4 கைகளோடு மயில் மீது இடப்பக்கம் நோக்கி அருள் பாலிக்கிறார். ஒரு பாறையில் சுயம்பு விநாயகர் கருவறை அருகில் சன்னதி கொண்டுள்ளார். பழங்காலத்தில் முறை மாப்பிள்ளை முறை பெண்கள் மாட்டுப் பொங்கல் நாளில் ஒன்றாக கோயிலுக்கு செல்வது வழக்கம். மணமகள் தனது வருங்கால மனைவிக்கு மலர்களை வழங்குவான். பின்னர் தங்கள் திருமணம் நடைபெற பிரார்த்தித்து இந்த முருகனுக்கு மாலை அணிவித்து வழிபாடுவார்கள். இப்போதும் இந்த வழக்கம் மறைந்தாலும் சிலர் இதனை கை கொண்டுள்ளனர். மாட்டுப் பொங்கல் அன்று இந்த முருகனுக்கு மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டு செல்கிற பழக்கம் உள்ளது. இங்கு வேண்டிக் கொள்வோருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டிடும், நோய்கள் குணமாகிடும், தங்கள் விருப்பங்கள் நிறைவேறிடும். முருகனுக்கு வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்தும் பால்குடம் எடுத்தும் பாலாபிஷேகம் செய்தும் வழிபடுகிறார்கள். தைப்பூசம், மாட்டுப்பொங்கல், அமாவாசை, கிருத்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி போன்றவை விழா நாட்கள். 1000 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில். நோய்களை குணமாக்கி மகப்பேறு மற்றும் வர்த்தக வளர்ச்சி தந்து வாழ்வை குதூகலிக்கச் செய்யும் கோவை சரவணம்பட்டி ஸ்ரீ ரத்னகிரி பாலமுருகனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.